நாயகத்துக்கு முன்னாடி பேசுறவங்க சங்கடப்படுறதுக்காக என்ன செய்வாங்க, 4 4 பேர் 5 5 பேர் அப்படி போயிடுவாங்க. அந்த மாதிரி போய்விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் என்ன செய்யறாங்க, ஒரு முள் மரத்தின் அடியில அவர்கள் மாத்திரம் தங்கி விட்டார்கள். பாதுகாவலர்கள்லாம் வச்சுக்கிற மாட்டாங்க. எந்த ஒரு கட்டத்திலும் பயங்கிறது கடுகளவு இல்லாத ஒரு மனிதர். அவங்க பயப்படவே மாட்டாங்க. என்ன, ஆனா பயப்படுறதுக்கு அவ்வளவு அவ்வளவு சூழ்நிலைகளும் இருந்துச்சு. பயப்படாம இருக்கலாம். என்ன, சில பேர் பயப்படாம இருப்பாங்க, எத்தனை மக்கள் இருப்பாங்க பயப்படாம எல்லாம். இவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, எங்க பார்த்தாலும் கொல்றதுக்கும் வெட்டுறதுக்கும் கழிக்கிறதுக்கும் ஆட்கள் நிறைய இருந்தாங்க. எல்லாத்தையும் எதிர்த்தாங்கல்ல, எல்லாத்தையுமே எல்லா தப்பையும் எதிர்க்கும் போது எல்லா தரப்புலையும் எதிரி இருப்பான்லங்க. பொருளாதார சுரண்டலை எதிர்த்தாங்க, ஆட்சியின் பேரால சுரண்டா எதிர்த்தாங்க, ஆன்மீகத்தின் பேரால சுரண்டா எதிர்த்தாங்க, காலங்காலமா இருந்த பழக்க வழக்கத்தை எதிர்த்தாங்க, ஜாதி வேற்றுமை எதிர்த்தாங்க, உயர்ந்த குலம் தாழ்ந்த குலங்கிறத எதிர்த்தாங்க. அப்படி எல்லாம் இருந்தவன் எல்லாரும் கச்சை கட்டிக்கிட்டு காலி பண்றது துடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு தலைவரா இருந்தும் கூட பயப்படல. அவங்க படுத்துட்டாங்க. அடுத்த உடனே அப்ப நபிகள் நான் எல்லாரும் தூங்கி விட்டோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, எல்லாரும் வாங்க பான்னு கூப்பிடுறாங்க. திடீர்னு சத்தம் கேக்குது. நபிகள் நாயகம் அவர்கள் எல்லாரையும் அழைக்கிறாங்க. அழைச்சா என்ன, அங்க ஒரு பக்கத்துல ஒரு ஆளு, கிராமவாசி ஒரு ஆளு நிக்கிறார் நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி. அது எப்ப கூப்பிடுறாங்கன்னு கேளுங்க. அவங்க நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, இந்த ஆள் என்ன செஞ்சார் தெரியுமா உங்களுக்கு, என்கிட்ட வந்து வாளை உருவிக்கிட்டு உன்னை கொல்லுவேன், கொல்ல வந்திருக்கிறேன், உன்னை யாரு காப்பாத்துவான்னு என்கிட்ட கேட்கிறார் இருந்தாலும். அப்ப கேட்கும் போது ரசூலுல்லாஹ் துணைக்கு கூப்பிடல, ஃபேஸ் பண்ணிட்டு தான் கூப்பிட்டாங்க. அவரை நிராயுதபாணி ஆக்கி வச்சுக்கிட்டு அவங்க தனியா சமாளிச்சுட்டு விஷயத்தை விளக்குறதுக்கு தான் கூப்பிட்டாங்க. எது கூப்பிடல, அது வந்து கொல்றான் கொல்றான்னு கத்தல. என்ன செஞ்சாங்க, இவர் வந்து கொல்ல கேட்கிறாரா, என்ன கேட்கிறாரு, மையம்னு மின்னி, யார் உன்னை காப்பாத்துவா, இப்ப யார் உன்னை காப்பா, தனியா மாட்டிக்கிட்டியான்ட்ட அப்படின்னு என்னை கொல்வதற்கு இந்த ஆள் வந்திருக்கிறாரு. நான் சொன்னேன் அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் என்று நெஞ்சு நிமிர்த்து சொன்னேன். நடுங்கி போய் கையில உள்ள வாழை கீழே விட்டார் இருந்தாலே இப்ப ஏன் கிட்ட மாட்டிக்கிட்டாரு இப்ப அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இப்ப உன்னை யாருப்பா காப்பாத்துவா, சரி போ, ஒண்ணும் செய்யல, ஒண்ணுமே செய்யல, போ வேலையை பார்த்து போ அப்படின்னு அனுப்பி வச்சாங்க. மக்கள் எல்லாம் கூட்டி அவர்கிட்ட காட்டிவிட்டு அவரை உடம்பு ஆக்கிபுகு, அவரை எந்த ஒரு கண்டனமும் செய்யவில்லை. முழு ரெண்டு அறை கூட அறையல, என்ன செய்வியா தொலைச்சு அதெல்லாம் செய்யவே இல்லை. இதை ஒரு நிகழ்ச்சியா சொல்லி காட்டுறாங்க. இது பெரிய ஒரு மனதைரியம். வாழை எடுத்துக்கிட்டு ஒரு குத்து முடிஞ்சு வச்சுருங்க கதை, யார் காப்பாத்துவான்னு கேட்டா ஒண்ணு செஞ்சுறாப்பா நான் அதான சொல்லுவோம். அந்த ஃபார்மாலிட்டி கூட இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு ஆன்மீக தலைவராக இருந்துங்க. ஆன்மீக தலைவருக்கு தான் உண்மையிலே தைரியம் இருக்கணும். உண்மையிலே யார் ஆன்மீக தலைவர்னு தன்னை சொல்லிக் கொள்கிறாரோ அவர் கடவுளுடைய நம்பிக்கை உள்ளவர், கடவுளுடைய அருள் பெற்றவர், நம்ம அப்படி நம்பணும்ல. ஆனா நீங்க நடைமுறையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆன்மீகத்துல இல்லாதவர்களுக்கு இருக்கிற தைரியம் ஆன்மீகவாதிகளுக்கு இருக்க ரொம்ப பயப்படுவாங்க, ரொம்ப கோழைத்தனமா இருப்பாங்க, எந்த ஒரு வீரம் இருக்காது, தடிக்க தெரியாது, பயம் சாவாங்க. அது அந்த மாதிரியான ஒரு காட்சியை பார்க்கிறோம்.
இது ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மாவீரத்துக்கு எடுத்துக்காட்டு. எங்க பார்க்கலாம்னு கேட்டா சஹீஹுல் புகாரியில 4139வது Hadhees ஆக இதை பார்க்கலாம். 2913வது Hadhees ஆக பார்க்கலாம். 2910வது Hadhees ஆகவும் இதை நீங்கள் பார்க்கலாம். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய வீரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி உஹது யுத்தம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பொதுவாகவே நபிகள் நாயகத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே அங்க ஆட்சிக்கு தலைவரா இருக்கிறவர் இருக்கார்ல, அவர் யுத்தத்துக்கே போக மாட்டார் பெரும்பாலும். அவங்க ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு தளபதியை வச்சு அனுப்பி விட்டு ஜெயிப்பாங்க, அந்த சுகத்தை மட்டும் அனுபவிச்சுக்கிடுவாங்க. அப்படியே களத்துக்கு போனாலும் கூட என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஆர்டர் பண்ணுவாங்களே தவிர வாள் ஏந்திக்கிட்டு போர் செய்ய மாட்டாங்க, வழி நடத்துவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதியாகவும் இருப்பாங்க, சமுதாயத்தை எடுத்து படை நடத்தி வந்துட்டாங்கன்னு சொன்னா அவர்கள் தான் ஆயுதம் தாங்கி ஆன்மீக தலைவராக இருந்து கொண்டு அந்த வாளேந்தி ஆயுதம் தரித்து போரிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப உஹது போர்க்களம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச சம்பவம். உஹது போர்க்களத்துல மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா ஓட்டம் முடிச்சிட்டாங்க. மக்கள் எல்லாம் முஸ்லிம்கள்லாம் முதல்ல உஹது போர்ல முஸ்லிம்களுக்கு வெற்றி மாதிரி தெரியுது. வெற்றியான உடனே எதிரிகள் ஓடுறாங்க இல்லையா, அவங்க போட்டு விட்டு சென்ற பொருட்களை எல்லாம் பொறுக்குவதில் எல்லாம் ஈடுபட்ட உடனே பின்புறமாக மலை வழியாக வந்து அப்படி ரவுண்ட் கட்டிட்டாங்க எதிரிகள். வசமா மாட்டிக்கிட்டாங்களா, திடீர் தாக்குதல்ல என்ன ஏதுன்னு வழங்காம ஓட்டம் பிடித்து விட்டார்கள் நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள். ஓட்டம் பிடிக்காத ஆள் யாருன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹா அவங்க தான் ஓட்டம் பிடிக்காம இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு பேர் தாங்க அபூ தல்ஹா சொல்றாங்க, அபூ தல்ஹா தளராதே, எல்லாம் ஓடி போயிட்டாங்க, நம்ம ரெண்டு பேர் இருக்கிறோம், தளராதே, நின்று சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அபூ தல்ஹா வந்து நம்ம அம்பு எய்றதுல ரொம்ப குறிபார்த்து எய்றதுல நம்ம கட்டிக்கார ஆளு. கரெக்டா நபிகள் நாயகம் சொல்றாங்க, நின்று கரெக்டா அந்த மாதிரி குருவி அப்படித்தான் அப்படித்தான் என்று அவர் ஆர்வம் ஊட்டிக் கொண்டு அந்த அம்பு எய்வதையும் அம்புவை விழுகிறதையும் பார்த்து கொண்டு ரெண்டு பேர் தான் நிக்கிறாங்க. இவங்க சேர்ந்து ஓடி இருக்கலாம், ஓடல. ஒரு அபூ தல்ஹா மட்டும் வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து கொண்டு என்ன செய்யறாங்க, அதை வந்து தைரியமா நிக்கிறாங்க களத்துல. எல்லாரும் ஓடி போகும்போது தளபதியுடைய கதி என்ன ஆகுங்கிற மக்கள் பேக்ரவுண்ட்ல ஒரு வீரம் பேசிட்டு இருக்க முடியும். எல்லாம் ஓட்டம் முடிச்சுட்டாங்க. களத்தில் ஓடின விளையாட்டு கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களத்துல இறங்கிட்டாங்கன்னா திரும்பி பின்வாங்கி ரிவர்ஸ் வந்ததுங்க என்பதே கிடையாது. எல்லாரும் விட்டுலாம் ஓடி இருக்கிறாங்க. பல போர்க்களங்கள்ல நின்று நிற்பாங்க, கடைசி வரைக்கும் நின்றுதான் சாதித்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நபிகள் நாயகம் நிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச போது எல்லாரும் என்ன செய்யறாங்க, அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா நபிகள் நாயகம் ஓடி இருப்பாங்க நினைச்சுக்கிட்டு ஓடுனாங்க. பிறகு அந்த தனித்து நின்று களத்தில் நிற்கிற காட்சியை பார்த்து விட்டல்லவா எல்லாம் ஓடி வந்து சேர்ந்தாங்க. அப்புறம் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அப்ப நபிகள் நாயகத்தின் மாவீரத்தை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வளவு அற்புதமா என்ன செய்யறாங்க, வர்ணிக்கிறாங்க. அதுலயும் பாருங்க, நபிகள் நாயகம் மட்டும் இல்ல, அவங்களுடைய அந்த குடும்பம் ஆயிஷா நாயகி அவங்க என்ன பண்றாங்க, எல்லாம் ஓடுது. அவங்களுடைய மனைவி இருந்துகிட்டு அந்த காயம்பட்டவர்கள் எடுத்துக்கிட்டு போறதும் தண்ணி தெளிக்கிறதும், உம்மு சுலைம்ங்கிற அனசுடைய அம்மா, இப்படி குறிப்பிட்ட சில பேர் மாத்திரம் நின்று கொண்டு அந்த வேலை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் அப்படி தன்னன் தனியா அந்த அபூ தல்ஹாவுடைய தைரியத்தில் அவரோடு சேர்ந்து நின்று கொண்டிருந்த அந்த வீர வரலாற்றை பார்க்கிறோம். ஒரு ஆன்மீக தலைவர் இந்த வீரத்தை பார்க்கல, ஒரு ஆட்சி தலைவத்தை இந்த கட்டத்தில் நினைக்க மாட்டாங்க. 10,000 பேர் பின்னாடி இருந்தா வேண்டாம் வீரம் காட்டுவானே தவிர தன்னுடைய வீரர்கள்லாம் விட்டு ஓடி போன பிறகெல்லாம் நின்று சாதிச்ச தலைவர்கள்லாம் வரலாற்றுல இருக்கவே முடியாது. ரொம்ப அபூர்வம், அபூர்வமா இருக்காது. அந்த பேக்ரவுண்ட்ல வீரமே பேசுவாங்க எல்லாருமே, பின்னாடி இருக்கிற ஆட்களை வச்சுக்கிட்டு தான் இதை பார்க்கிறோம். இது சஹீஹுல் புகாரியில 4064வது ஹதீஸா பார்க்கலாம், 3811வது ஹதீஸா பார்க்கலாம். அப்படிப்பட்ட மாவீரராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்ந்தார்கள். அதே போல அந்த மாவீர தன்மைக்கு நாம் ஏற்கனவே ஒன்று சொல்லி காட்டினேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 3 பேர் ஒரு ஒட்டகத்தில் ஏறி போகும்போது சொன்னாங்க பாத்தீங்களா, அங்கேயும் உங்களுடைய மாவீரம் பளிச்சிருது. ஏற்கனவே சொல்லிய சம்பவம் தான் அது. நான் உங்களை விட வலிமையானவன்கிறாங்க. ஏன் இப்படி சொல்றாங்க? அந்த ஒட்டல அந்த மாதிரி கெட்ட பழக்க வழக்கம்லாம் கிடையாதுல, அவருக்கு திடகாத்திரமா கண்ட்ரோலா வைத்திருக்கிற காரணத்தினால உங்களை விட அலி வந்து மாவீரன் நம்ம எல்லாம் பேச்சு அலி புலின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வீரர்னு சொல்றவர்கிட்ட சொல்றாங்க, உன்னை விட நான் வலிமையான, உன்னை பரட்டிடுவேன், நான் அதுக்கு மேல வலுவானவன் சொல்ற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீரம் இருந்தது. அதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியை பாருங்க, அதுலதான் அதாவது புகாரியில தான் இருக்கு. 2902வது Hadhees ல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அபூ தல்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து ஒரே ஒரு கேடயம், அபூ தல்ஹாவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ரெண்டு பேருக்கும் சேர்த்து இந்த ஒரு கேடயத்தை கொண்டு ரெண்டு பேரும் தற்காத்துக் கொண்டு யுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற வரலாற்றையும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்க சஹீஹுல் புகாரியில நம்ம பார்க்கிறோம். இது அவர்களுடைய வீரத்திற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இதையெல்லாம் விட ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு நாள் மதீனாவில ஒரு சலசலப்பு சத்தம் கேட்குது. அவங்க நபிகள் நாயகத்தினுடைய தலைநகரத்துல. என்ன சத்தம்னு கேட்டா, ஏதோ எதிரிகள் படையெடுத்து வர்ற மாதிரி ஒரு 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 கூச்சலும் ஊர்ல ஒரு குழப்பமா இருக்குது. அப்ப ஊர் மக்கள்லாம் திரண்டு என்ன பண்றாங்க, யாரோட வர்றாங்க, அழிக்கிறதுக்குள்ள வர்றாங்க, ஊர் அழிக்க வர்றாங்களேன்னு சொல்லி ஊரெல்லாம் முழிச்சுட்டு வந்து நிக்குது எல்லையில. எதுக்கு நிக்குது? எதிரிகள் வந்தா நம்மளை காத்துக்கிறணும் இல்லையா, தற்காப்புக்காக வேண்டி ஊருக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. நபிகள் நாயகத்தை காணாங்க. அதாவது ஊருக்கு முந்தி எல்லாரும் வந்து நிக்கிறாங்க, யாரை காணா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. கொஞ்ச நேரம் ஆகுது, இவங்க எந்த பக்கத்துல எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அங்கிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரையில் மின்னலாக பறந்து வருகிறார்கள். வந்து என்ன சொல்கிறார்கள்? பயப்படாதீர்கள், ஒண்ணுமே இல்லை, நான் பார்த்து வந்துட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் அவங்க போயிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு சத்தம் கேட்ட உடனே அபு தல்ஹாவுடைய குதிரையை டக்குன்னு எடுத்துக்கொண்டு ஏறி பாய்ந்து சவாரி செய்து கொண்டு குதிரையில ஏறி பாய்ந்து மின்னலென பறந்து சென்று வெகு தூரம் போய் பார்த்து எதிரிகள் யாரும் வருகிறார்களா என்று கண்டுபிட்டு இல்லேன்னு மக்களுக்கு தகவல் சொல்ல வர்றாங்க. மக்களை ரசூலுல்லாஹ் காணான்னு எங்க தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்னடான்னு கேட்டா, எதை நோக்கி இவர்கள் பயந்தார்களோ அதை விட விழிப்பாக நபிகள் நாயகம் இருந்து உடனே ஓடி போய் உடனே பார்த்துட்டு வந்து எந்த பயமும் இல்லைன்னு சொல்றாங்க. இதுல என்ன விளங்குது? ஒரு சின்ன அரவம் கேட்டால் கூட மக்களை பாதுகாக்கிற முதல் தொண்டனாக ஒரு ஆள் அனுப்பக்கூடாதா? எழுப்பி எல்லாம் தூங்கட்டும், நாம தானே தலைவரா இருக்கிறோம், நாம தானே இவர்களுக்கு பொறுப்பாளி, நாம தானே இவர்களை காக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அரவம் கேட்ட உடனே ஊருக்கு ஆபத்து வந்து விடுமோ, மக்களுக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று பயந்து தான் ஓடுகிறார்கள், தனித்து ஓடுகிறார்கள். என்ன வேண்டுமானாலும் நடந்து விடலாம் என்ற சூழ்நிலையிலும் ஓடுகிறார். இந்த வீரத்தை எல்லாம் உலகத்துல நீங்க எங்கேயும் பார்க்கல. கதை வேண்டாம் எழுதலாம், கதை கற்பனைகள்ல வேண்டுமானால் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னு கேட்டா இவர்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய நம்மை தூதரா அனுப்பியிருக்கிறான், நம்மளை வந்து அல்லாஹ் காப்பாற்றுவான், அல்லாஹ் நினைக்கிற நேரத்தில் முடிய வேண்டியது முடிய வேண்டியதான் என்பதில் உறுதியான நம்பிக்கை இருந்த காரணத்தினால என்ன பண்ணாங்க, போயிட்டு திரும்பி வந்தாங்க. அப்ப இதுல என்ன வழங்குது? அந்த குதிரை ஏற்றத்திலையும் அவர்களை மிஞ்ச முடியாது, வீரத்திலையும் மிஞ்ச முடியாது. மின்னலென பறந்து வர்றாங்க குதிரையில ஏறி. நம்மளும் குதிரையில உட்கார்ந்தா விழுந்துருவோம், நம்ம நிலைமை. அவங்க என்ன செய்யறாங்கன்னா 65 வயசு 63 வயசுல எல்லாம் இது நடக்குது. வயசான காலம், இப்ப எவ்வளவு 60 தாண்டிட்டாங்க. 60 தாண்டி இருக்கிற காலத்துல கூட அப்படி பாய்ந்து ஏறி குதிரையில ஏறி உட்கார்ந்து கொண்டு எல்லாத்துக்கும் முந்தி போயிட்டு வர்றாங்கன்னு சொன்னா, இல்ல இந்த மாதிரி ஒரு ஆண் எல்லாத்துக்குமா ஒரு வழிகாட்டியா இருக்கிறாங்கன்னு பாருங்க. அல்லாஹ் உட்கார்ந்து நின்று வணங்குறதா இருந்தாலும் வழிகாட்டி, களம் ஏந்தி நின்று யுத்தம் செய்வதா இருந்தாலும் வழிகாட்டி, நீதி வழங்குகிற நீதிபதியா சீட்ல உட்கார்ந்து இருந்தாலும் அப்போ வழிகாட்டி, மக்களுக்கு உதவி செய்கிற உதவி வள்ளலா உட்கார்ந்து இருக்கிற இடத்திலையும் வழிகாட்டி, இப்படி எல்லாத்துக்கும் வழிகாட்டி. எந்த ஒரு துறை எடுத்துக்கொண்டாலும் அப்படி ஒரு வழிகாட்டியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறோம். அதே மாதிரி அகழ்போர் நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. அகழ்போர் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒழிப்பதற்காக வேண்டி அவர்களை சுற்றி இருந்த எல்லா சமுதாயமும் ஒன்று திரண்டு கொண்டு ஒரு கூட்டணி படையாக மதீனாவை தாக்க வருகிறார்கள். மதீனாவில் உள்ள பலத்தை கொண்டு அவர்களை எதிர்கொள்ள முடியாது. இந்த தகவல் முன்கூட்டியே நபிகள் நாயகம் அவர்கள் உளவு படையெல்லாம் வச்சிருப்பாங்க. சமுதாயத்தை காப்பதற்காக வேண்டி எல்லா விதத்திலையும் கண்காணிப்பா விழிப்போட இருப்பார்கள். தகவல் வந்துவிட்டது, எல்லாம் திரண்டு பேசிட்டு இருக்காங்க, எல்லாருமா சேர்ந்து வர போறாங்க. முந்திலாம் ஒவ்வொரு கூட்டம் வரும், நம்ம சமாளிப்போம். எல்லாம் சுத்து வட்டாரம் எல்லாம் எல்லா சமுதாயமும் சேர்ந்து படவிரட்டி வருது என்ற தகவல் கிடைத்த உடனே ஆலோசனை செய்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நம்ம ஏத்து நிக்க இயலாது, அகல் வெட்டிடுவோம். அகல்னா என்ன? ஒரு அகலமான அளவுக்கு பள்ளத்தை வெட்டிட்டோம்னு சொன்னா அங்க இருந்து குதிரையை வந்து பள்ளத்துல இறக்கி ஏற்ற முடியாது. பள்ளம் வெட்டிடுறது. பள்ளத்துக்கு இந்த பக்கம் நின்று நம்ம வந்து அம்பு மூலமாக ஈட்டி மூலமாக போராடுவது. எதிரிகள் வந்து உள்ள ஓரளவுக்கு முற்றுகையிட்டு கொஞ்ச நாள் உட்கார்ந்து பார்ப்பாங்க, குளிர் மழை தாங்க முடியாது. நம்ம வீடு வாசல் நம்ம இருப்போம். அப்ப நம்ம ஊருக்குள்ள அகல் வெட்டி நம்மளை காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உடனே நபிகள் நாயகம் என்ன பண்றாங்கன்னா அகல் வெட்டுறதுக்காக வேண்டி ஈடுபடுறாங்க. அவங்களும் சேர்ந்து அகல் வெட்டுறாங்க. அதெல்லாம் பாக்குறோம். அப்படி அகல் வெட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பெரிய பாறை வெட்டுறாங்க வெட்டுறாங்க, வெட்ட முடியல. உடனே நபிகள் நாயகம் பாக்குறாங்க, என்னப்பா ரொம்ப நேரமா டொக்கு டொக்குன்னு இருக்கிறீங்க, கொண்டாங்கன்னு சொல்லி வாங்கி ஒரு போடு தூடுதல. அவ்வளவு வீரம், அவ்வளவு வாட்டி உடல் வலிமை எப்படின்னு கேட்டா அந்த சம்மட்டியை வாங்கி கொண்டு ஒரு போடு போட்டார்கள் நொறுங்கியது என்ற அளவுக்கு முழிக்கிறாங்க நபி தோழர்கள்லாம். வயிற்றுல வந்து ஒரு கல்லு கட்டிக்கிட்டு பசிக்காக வேண்டி சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அந்த நேரத்திலையும் கூட அந்த உடல் வலிமை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, வீரம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, எல்லாரும் மாதிரி அவங்களும் வெட்டுறாங்க. அவங்க ஒரு போடு போட்டோன்னு உடையுது. மந்திரமாயம் இல்ல, அந்த மாதிரி உடல்ல அதாவது ஆன்மீகவாதிகள் என்று சொல்லிக்கிட்டு இப்படியே வந்து சும்மா உழைக்காம சாப்பிடு அந்த மாதிரி அவங்க இருக்கல. ரொம்ப கண்ட்ரோலாக உடலை வந்து வலிமையாக ஆரோக்கியமா வச்சிருந்தாங்க. இது வந்து நீங்கள் நசைங்கிற நூல்ல 13695வது Hadhees ஆக பார்க்கலாம். இது மாதிரி இன்னும் பல நூல்கள்ல இதை நீங்க பார்க்கலாம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீரத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த மாதிரியான ஒரு மாவீரத்தை நம்ம பார்க்கிறோம். இதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய நற்பண்புகளில் ஒண்ணு. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இது முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். மற்ற சமுதாய மக்கள், குடும்பத்தவர்கள் வீட்டில் நடந்து கொள்ற விதம், இதுகளை வச்சு ஒரு மனிதனை எடை போடணுங்க. ஒரு மனிதன் வந்து வீட்டில் நல்லவனா இருந்தாலும் உலகத்துக்கு நல்லவனா இருப்பான். நபிகள் நாயகமே சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களை யார் நல்லவர்னு கேட்டா குடும்பத்துல உங்களை நல்லவன் சொல்லணும், அதான் உங்களை நல்லவர். ஏன்னு கேட்டா குடும்பத்துல ஒரு மனிதன் நடிக்கிறான்னு வைங்களேன், வெளியில நடிக்கலாம், வெளியில வந்து ஒரு அரை மணி நேரம் நடிச்சுட்டு போயிடலாம், வீட்டுக்குள்ள போயிடலாம். 24 மணி நேரம்.